வணக்கம். ஆடி மாதம் வரும் அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களை வரவேற்கும் நாம் தை அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கிறோம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எப்போவுமே பெற்றோர், குல தெய்வம், முன்னோர்கள் இவங்க 3 பேரையும் வணங்க மறந்து மற்ற தெய்வங்களை நம்ம என்னதான் வேண்டி வணங்கி வழிபட்டாலும் கூட எந்த ஒரு பயனுமே கிடையாது அப்படிங்கிறதா 100% உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த முன்னோர்களை வழிபடுவதற்கான அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தோன்னா அமாவாசை தினம். அதிலும் குறிப்பாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த வகையில் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த அமாவாசை தினத்தில் செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அந்த விஷயங்களை அன்றைய நாளில் தவிர்த்து விட்டு முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் முன்னோர்களுக்காக செய்ய வேண்டிய தர்ப்பண முறைகளை செய்து அவர்களுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவங்கள மனம் குளிர வைக்கலாம். முன்னோர் வழிபாட்டிற்குரிய தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் அமாவாசை தான் இந்த தை அமாவாசை. தை அமாவாசை அன்னைக்கு மற்றவங்கள்ட்ட கடன் வாங்கவும் கூடாது, அல்லது நம்மளும் பிறருக்கு கடன் கொடுக்கவும் கூடாது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. அடுத்ததாக பார்த்தோன்னா பணம் மட்டுமல்ல, வீட்டில் உள்ள எந்த பொருட்களையும் மற்றவர்களுக்கு கடனாக கொடுக்கக்கூடாது தை அமாவாசை தினத்தில் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. அடுத்ததாக பார்த்தோன்னா அமாவாசை தினம் அன்னைக்கு வாசலிலும் பூஜை அறையிலும் கண்டிப்பாக கோலம் போடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம், தை அமாவாசை நாளில் வாசலில் தண்ணீர் மட்டும் தெளித்து பெருக்கிவிட வேண்டும் அப்படின்னு மறந்தும் கூட வாசலில் கோலம் போடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் தை அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களை வணங்கி படையல் வைக்காமல் இருந்தாலும் கூட கட்டாயமாக காகத்திற்கு வீட்டில் சமைத்த உணவுகளை எச்சில் படாமல் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. படையல் வைத்து அவங்கள வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அப்படி இருந்தும் எங்களால் வைக்க முடியாத சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் மறந்தும் காகத்துக்கு உணவு வைக்காமல் இருக்கவே கூடாது. காகத்துக்கு கண்டிப்பாக வீட்டில் சமைத்த உணவுகளை கொஞ்சமாவது எச்சில் படாமல் வைக்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விதிமுறை. அது மட்டுமல்ல, தை அமாவாசை தினத்தில் நகம் வெட்டுவது, முடி வெட்டுவது இந்த மாதிரி செயல்களை செய்யாமல் இருப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா அமாவாசை, தை அமாவாசை அன்னைக்கு வீட்டில் அசைவ உணவுகளை சமைக்கவும் கூடாது, உண்ணவும் கூடாது அப்படின்னும், முன்னோர்களை வழிபடும் நாளான அந்த அமாவாசை அன்னைக்கு அசைவ உணவுகளை சமைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஐதீகம். அவங்களுக்கு பிடித்த உணவுகளை தயார் செய்து படையல் வைக்கணும் அப்படின்னு, முன்னோர்களுக்கு அசைவம் தான் பிடிக்கும் அப்படின்னு அதை சமைத்து அவங்களுக்கு படையல் வைப்பது தவறான ஒரு விதிமுறை. முடிந்தவரை அன்று அசைவ உணவுகளை சமைக்கவும் கூடாது, உண்ணவும் கூடாது அப்படிங்கிறது தான் காலம் காலமாக செய்துக்கிட்டு வராங்க. நாமளும் அதையும் கடைபிடிப்போம். அதே போல் தை அமாவாசை அன்னைக்கு காலையில் வீட்டையோ அல்லது சமையல் அறையோ அல்லது பூஜை அறையையோ சுத்தம் செய்யவே கூடாது அப்படின்னும், முந்தைய நாளே அதை எல்லாத்தையும் செய்து வைப்பது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அமாவாசை தினம் அன்னைக்கு காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியம். அடுத்ததாக பார்த்தோன்னா முன்னோர்களுக்காக படையல் போட்ட உணவுகளை வீட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் சாப்பிட வேண்டும் அப்படின்னும், மற்றவர்களுக்கு அதை கொடுக்கக்கூடாது அப்படின்னும், அன்றைய நாளில் அதை செய்யக்கூடாது. வேணும்னா வேறு உணவு தயார் செய்து மற்றவர்களுக்கு உணவு தானம் கொடுப்பது இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். அதே போல் காகத்திற்கு சாதம் வைத்த பிறகு நாம் பித்ருகளுக்கு படையலிட வேண்டும் அப்படின்னும், அதற்கு முன்பாக படையலிடக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, 2 இலைகள் போட்டு தான் படையல் இட வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தை அமாவாசை தினத்தில் பெண்கள் தலைவிரி கோலத்தோடு இருக்கக்கூடாது அப்படின்னும், நெற்றியில் நிறைய குங்குமம் திருநீறு இல்லாமல் இருக்கவே கூடாது. திருநீறு குங்குமம் தரித்து தான் அந்த சமையல் செய்வதற்கான வேலைகளை செய்யணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தை அமாவாசை தினத்தில் பெண்கள் கண்டிப்பாக குளித்து விட்டு தான் சமைக்க துவங்க வேண்டும் அப்படின்னும், வெறும் வயிறோடு சமைக்கக்கூடாது அப்படின்னும், அன்னைக்கு பெண்கள் சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது அப்படின்னும், கண்டிப்பாக சாப்பிட்டு விட்டு அந்த படையலுக்கான உணவை தயார் செய்வது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தை அமாவாசை தினத்தில் பெண்கள் புடவை போன்ற பாரம்பரிய உடைகளை அணிந்து சமைப்பது மிக மிக சிறப்பு. அது மட்டுமல்ல, புடவை அணிந்து கொண்டு விளக்கேற்றுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து விட்டு எது தேவையோ அதை செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.